வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. இந்த வீடியோல என்ன சீரியலை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி. இந்த சீரியல் இன்றைய எபிசோட்ல ஈஸ்வரி எழிலுக்கு போன் போட்டு தாத்தாவின் பிறந்த நாளுக்கு வருமாறு கூப்பிட, எழில் நாங்கள் வந்தா உங்களுக்கு பிடிக்குமா என்று கேட்க, நீ வராது என்று சொல்லிவிட்டு போனை வைக்கிறார். பிறகு அழுது கொண்டிருக்க அங்க வந்த ராமமூர்த்தி எதுக்கு அழுதுகிட்டே இருக்கிற, யாருக்கிட்ட பேசின என்று கேட்க, எழிலிடம் தான் பேசினேன், அவ வாரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல என்று சொல்ல, அதுக்கு நீ வர வேண்டாம்னு சொல்லிட்டியா என்று கேட்க, ஆமா வேற என்ன நான் சொல்றது அப்படின்னு சொல்லி அழுகிறார். மறுபக்கம் அமிர்தா எழிலை பங்கனுக்கு போக சொல்லி வற்புறுத்துகிறார். ஆனால் இந்த நிலைமையில போனா அங்க ஏதாவது பிரச்சனை நடக்கும் என்று சொல்ல, நான் வந்தால் தான் பிரச்சனை நடக்கும், நீங்க மட்டும் போயிட்டு வாங்க என்று சொல்ல எழில் மறுத்துவிட்டு எழுந்து செல்கிறார். செழியன் பங்கன் வேலைகளை பரபரப்பாக பார்த்து கொண்டிருக்க அதை பார்த்த ஜெனி, இப்படி இருக்கத்தான் நான் ஆசைப்பட்டேன் செழியா என்று ஜெனி சொல்ல, இருந்தாலும் நம்ம வீட்டுல நடக்கிற பங்கன்ல முதன்முறையாக எழில் கலந்துக்க மாட்டான், ரொம்ப வருத்தமாக இருக்கிறது என்று பேசுகிறார். மறுபக்கம் இனியா பாக்கியாவிடம், எழிலண்ணா நாளைக்கு வருமா, எனக்கு அமிர்தா அக்கா நிலா பாப்பா எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்குது என்று கேட்க, அவனுக்கு நாளைக்கு தாத்தாவோட பிறந்த நாள் என்று தெரியும் என்று சொல்கிறார். நீ கூப்பிட்டியாமா என்று கேட்க, நான் கூப்பிடல, வீட்டுல சொல்லி இருப்பாங்க என்று சொல்லுகிறார் பாக்கியா. நானும் செழியன் அண்ணாவும் உன்னை அழ வச்சிருக்கிறோம், ஆனா நீ எங்களை வெளியே அனுப்பினதில்ல, பாசமா இருந்த எழில் அண்ணாவை ஏன் அனுப்பின என்று கேட்டால் அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு என்று சொல்லுகிறார். பிறகு இதுக்கு மேல நான் ஒரு தப்பு பண்ணாலும் என்னையும் வெளியே அனுப்புவியா என்று கேட்க, அனுப்புறதுக்கான காரணம் இருந்தா கண்டிப்பா அனுப்புவேன் என்று சொல்ல இனியா ஷாக் ஆகிறார். ஈஸ்வரி ராமமூர்த்திக்கு 12 மணிக்கு விஷ் பண்ணுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவர் விஷ் பண்ணாரா, அதுக்கு ராமமூர்த்தியின் ரியாக்ஷன் என்ன என்று இன்றைய எபிசோட பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.